Praise Lord friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊக்கை கட்டுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குத்தூசியில் கிளாத்தில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்துக்கு 3 அப்படின்ற மாதிரி போட்டிங்கன்னா ரெண்டு சைடு வரும்போது 6 ஸ்டாண்டு உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நூலை ஊசியில் கோத்துட்டு ஊக்கோட ஒரு பக்கத்துலேருந்து ஊசியை ஊக்கு கடியில், அதாவது துணியிலேருந்து எடுங்க. எடுத்துட்டு மேல் பக்கமாக குத்துனீங்க அப்படின்னா ஒரு ரவுண்ட் ஷேப் வரும். 3 டைம் வந்து ஒரு ஹோல்ஸ், அந்த ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, அந்த ஹோல்ஸில் 3 டைம் வந்து ஊசியை குத்தி குத்தி எடுங்க, வீடியோவில் காமிக்கிற மாதிரி. சரிங்களா? ஸோ சுற்றி முடிஞ்சதுக்கப்புறமா ஊசியை துணிக்கு நடுவில் இருந்து சென்டராக அடி பக்கத்துலேருந்து எடுத்தீங்க அப்படின்னா, அதாவது துணியில் வந்து நூல் தெரியக்கூடாது. ஸோ உள் பக்கமாக எடுங்க. அதே மாதிரி ஊக்கோட மேல் பக்கத்துலேருந்து அந்த தலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட மேல் பக்கத்தில் ஊசியை வந்து அடியில் கோத்துட்டு நூல் வந்து ஊசிக்கு அடியிலையும் ஊக்குக்கு மேலே வர மாதிரியும் பாருங்கள். சரிங்களா? ஸோ வீடியோவில் இருக்க மாதிரி நம்ம பூ கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊக்குக்கு பின் பக்கமாக வரணும், நூலுக்கும் பின் பக்கமாக வரணும், ஊசிக்கும் பின் பக்கமாக வரணும். அதே மாதிரி ஊசியை இன்னொரு பக்கம் கோக்கும் போது துணிக்கு அடி பக்கமாக அந்த ஊசியை கோர்த்து எடுத்துட்டு ஊக்கோட இன்னொரு சைடு, காது பக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஊக்கோட இன்னொரு சைட்லேயும் அதே மாதிரி 3 டைம் சுற்றி எடுத்துகிட்டு நாட் போட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு ஊக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். வாஷிங் மிஷினில் துவைச்சா கூட அந்தளவுக்கு சீக்கிரமாக நூல் வந்து பிச்சு, ஊசி வந்து பிச்சுட்டு வராது. அதாவது அந்த ஊக்கு வந்து தனியாக பிச்சுட்டு வராது. ஒரு சுற்று சுற்றின உடனே ரெண்டாவது மூணாவது சுற்று போடும்போது நீங்கள் நாட் போட்டுடணும். ஸோ அப்படி போட்டிங்க அப்படின்னா ஊக்கு வந்து உங்களுக்கு அசைஞ்சு கொடுக்காது, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். முடிச்சு நம்ம 2 டைம் 3 டைம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஊக்கு வந்து லூஸ் ஆகாது. காட்டன் துணி எந்த துணியாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணால் கூட துணி சிங்க் ஆனால் கூட நம்ம கட்டுற ஊக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் 3 3 டைம்ஸ் வந்து போடுறது. ஐ எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். மார்க் பண்ண இடத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி, ஒரு நூல் அளவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு தள்ளி சென்டர் பக்கமாக அந்த மார்க்குக்கு ஆப்போசிட் சைடாக ஊசியை போட்டு துணியோட அடி பக்கத்தில் தெரியாத அளவுக்கு அந்த ஊசியை குத்தி எடுக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 டைம் வந்து ஊசியை அந்த மாதிரி குத்தி எடுக்கணும். அது துணி வந்து மேல் பக்கத்துலேயும் பார்த்துக்கோங்க. நீங்கள் கொடுக்குற உள் பக்கமாக கொடுக்குற நூல் வந்து மேலே தெரியக்கூடாது. சரிங்களா? அதாவது நல்ல பக்கம் தான் தெரியணும், கெட்ட பக்கம் வந்து நூல் இருக்காது, பேக் சைடில் நமக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ குத்திட்டு நூலை வந்து உங்கள் கட்டை விரல் பக்கமாக இழுத்துருங்க. அந்த 2 தையல் போட்டிங்க இல்லையா, அதோட கேப்பில் ஊசியை விட்டு உங்களோட ஆள்காட்டி விரல் அந்த கட்டை விரல் சைடுக்காக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு முடிச்சு மாதிரி வந்து நூல் விழும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விழும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹை வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இது நார்மலாக வந்து பூ கட்டுற ஷேப்பில் தான் நிறைய பேர் இந்த மாதிரி பூவும் கட்டுவாங்க. ஹேண்ட் எம்ப்ராய்டரிக்கும் இந்த ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு 5 டைம்ஸ் வந்து அந்த கேப்குள்ளே ஊசியை விட்டு குத்தி குத்தி எடுத்துடணும். கடைசி 6வது ஸ்டாண்டர்ட் ஸ்டிச்சஸ் நீங்கள் போடும்போது லைட்டாக துணியில் குத்திட்டு அந்த ஊசியை வந்து கைவிரல் பக்கமாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு முடிச்சு மாதிரி விழும். அதே இடத்துல ஊசியை குத்திட்டு பின் பக்கமாக திருப்பிக்கோங்க. கிளாத்தை பின் பக்கமாக திருப்பிட்டு நம்ம நார்மலாக முடிச்சு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுருங்க. போட்டுட்டு கடைசியாக ஊசியை வந்து அப்படியே கட் பண்ணக்கூடாது. ஏன் கட் பண்ணக்கூடாதுன்னா நூல் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். முடிச்சு போட்டு முடித்த பிறகு துணிக்கு ஆப்போசிட் சைடுக்கா துணிக்கு அடி பக்கத்தில் ஊசியை கொஞ்சம் தூரம் தள்ளி எடுத்து கட் பண்ணிங்கன்னா நூல் வந்து வெளியில் வராது. சரிங்களா? Thank you so much வாட்சிங். கீப் வாட்சிங்.